ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா kanyakumari மாவட்டம் நாகர்கோயில் எஸ்எஸ் நகரில் இருக்கக்கூடிய வீடை தான் இதை பார்க்கிங்க. மொத்தம் இது ஐந்தே முக்கால் சென்ட். முக்கியமான விஐபிகள் குடியிருக்கக்கூடிய இடங்களாகும் இது. மிக அகலமான ரோடு வசதியில் கூட கார் பார்க்கிங், இது சிட் அவுட்டு. இப்போ நம்ம ஹாலுக்குள்ளே வந்திருக்கிறோம். ஆயிரத்தி எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. இதில் வீடை சுற்றி தென்னை மரங்கள் நிற்கிது. இது ஹால். சிட் அவுட்லேருந்து ஹாலில் வந்திருக்கிறோம். அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் வச்சுருக்காங்க. ரைட் சைடில் ரெண்டு பெட்ரூம், ஒரு பூஜை ரூம். இப்போ ஃபஸ்ட்டு பெட்ரூம் உள்ள நாம் போகிறோம் பாருங்கள். உள்ளுக்கு ரேக்கு மேலே ஸ்லாப்பு, திங்ஸ்கள் வைக்கிறதுக்கு அட்டாச் பாத்ரூம் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது இது மட்டும் வந்து இந்தியன் டாய்லெட் வச்சுருக்காங்க. மீதி எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான். அப்புறம் ஹாலுக்குள்ளே ஏறும்போது லெஃப்ட் சைடு வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. அது வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அதே ரைட் சைடில் ரெண்டாவது பெட்ரூம்குள்ளே போகிறோம். எங்கேயும் பாருங்கள், அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் தான். வீட்டில் ஆள் குடியிருக்கிறதுனால இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இருக்குது. பெயிண்டிங் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. டேமேஜ் பண்ணியிருக்காங்க பல இடங்கள்லையும். அட்டாச் பாத், நல்ல ஸ்லாப், ரேக் எல்லாமே இது பண்ணியிருக்காங்க திங்ஸ் வைக்கிறதுக்கு. இது மூணாவது பெட்ரூம். அந்த பெட்ரூம் மேலே டாப்பில் உள்ள போகும்போது உள்ள திங்ஸ் வைக்க தான் பார்த்தீங்க. அதே போல் உள்புறமாக பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம், வெஸ்டர்ன் டாய்லெட், நல்ல காற்றோட்டமான இடம். மேலே திங்ஸ் வைக்கிறதுக்கு ஸ்லாப் இருக்குது, ரேக் இருக்குது. இதை நீங்கள் நாளைக்கு கார்பெண்டர் வச்சு நல்லா ரேக்கை வந்து ஷோ பண்ணிடலாம். இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே வந்திருக்கோம். இந்த கிச்சனுக்கும் அந்த பெட்ரூமுக்கு இடையில டைனிங் ஹால் இருக்குது. இந்த கிச்சன் நல்ல அமைப்பாக திங்ஸ் வைக்க தகுந்தபடி நல்லா வச்சுருக்காங்க. இதுதான் அந்த டைனிங் ஹால். இப்போ நம்ம டைனிங் ஹாலை வந்து பார்க்குறோம் பாருங்கள். இதுதான் டைனிங் ஹால். டைனிங் ஹால்லையும் ரேக்கு, ஷோகேஸ் எல்லாமே வச்சு விட்ருக்காங்க. இப்போ நம்ம கிச்சனுக்கு உள்ளே இருந்து நாம் இந்த வீட்டுக்கு பேக் சைடு போகலாம். அங்கே ஒரு ஸ்டோர், சிம்பிளாக ஒரு ஸ்டோர் வச்சுருக்காங்க பாருங்கள். கிச்சன்லேருந்து உள்ளே போகிறோம். உள்ளே போகும்போது இது ஒரு ஸ்டோர். மேலே திங்ஸ் வைக்கலாம். சைடில் ரேக் இருக்குது, ஷோகேஸ் போல் வச்சுருக்காங்க. இது பேக் டோர். சைடில் வீடு தான், பின்னாலேயும் வீடு, ரெண்டு பக்கமும் முன்னால் நாலு பக்கமுமே உங்களுக்கு வீடுகள் நிறைந்த இடத்துல இந்த ஐந்தே முக்கால் சென்ட் இடத்துல ஆயிரத்தி எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் சுமாராக வைத்திருக்காங்க. தென்னை மரங்கள் உள்ள நிற்கிது, கார் பார்க்கிங் இருக்குது. தர நல்ல டைல்ஸ், ஒயிட் டைல் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம மீண்டுமாக ஹாலில் வந்திருக்கிறோம்.
ஸோ இதனுடைய விலை வந்து ஒன்றே கால் கோடி ரூபாய் கேட்காங்க. பாருங்கள், ஹாலில் உள்ள அரேஞ்ச்மெண்ட், அந்த சுவரெல்லாம் கொஞ்சம் இது பெயிண்டிங் இது பண்ணி வச்சுருக்காங்க. இது வாடகை கொடுத்தனால சில டேமேஜ்கள் ஆகிருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி வந்து வீடு புதியதோர் வீடு, அதாவது இந்த வீடு கட்டியது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருடம். ஆக இது பதினோரு வருஷம் ஆகுது இந்த வீடு கட்டி. உங்களுக்கு தேவையாக இருந்தால் சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள், இடத்தை கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு ஓகேவானால் விலையில் வந்து கண்டிப்பாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு உண்டு. இது வந்து ஸ்டேர்கேஜ் கூடிய பாதை, வெளியே சிட் அவுட்டுக்கு வெளியே ஸ்டேர்கேஜ் கூடிய பாதை. போர் இருக்குது, போர் வாட்டர், முனிசிபாலிட்டி வாட்டர் எல்லாமே இருக்குது. இபி சர்வீஸ், இது மீட்டர் பாக்ஸ், போரு. இப்போ நம்ம பேக்கில் பேக் சைடு வந்து இவ்வளவு தான் கேப் இருக்குது. சைட்லேயும் இந்த அளவு தான் உங்களுக்கு கேப் இருக்கும். ஏன்னா கம்ப்ளீட்டாக அஞ்சே முக்கால் சென்ட்லேயும் ஓரளவுக்கு ஒரு அஞ்சு அஞ்சே கால் சென்ட்லேயே வீடு வச்சுருக்காங்க. கம்ப்ளீட்டாக மிகப்பெரிய வீடாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு இடம், வீட்டோட முன் அமைப்பு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நண்பர்களே, உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், காணிக்கிறோம். இடம் கண்டிப்பாக உங்களுக்கு விலையில் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஆனால் நல்ல ஒரு விஐபிகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடம், எஸ்எஸ் நகர் அருகில். Okay, thank you.